என்னங்கடி உங்க கதை? ஆ, என்ன கதை உங்க கதை? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஹாய் அக்கா, என்னாச்சு அக்கா? அந்த மெடல் சொல்றா, நான் தான் அனுப்பி வைத்தது போல சொல்றான். நான் தான் அனு- அனுப்பி வைத்தது போல சொல்றான். அந்த மெடல் சொல்றா, நான் தான் அனுப்பி வைத்தது போல சொல்றான். நான் தான் அனு- அனுப்பி வைத்தது போல சொல்றான். சக்கரம் சுழண்டு திருப்பி என்கிட்ட வந்து சேரும்னு சொல்றா. அப்படியா? சக்கரம் சுழண்டு உன்கிட்ட வந்து சேர்ந்துச்சுன்னா சக்கரத்தோட காலை உடைச்சிருவோம். என்ன பண்ணுவ? சக்கரம் சுழண்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் அந்த சுத்துது பாரு அச்சாணி, அதை புடிங்கிரும். என்ன சிறுத்தைக்குட்டி நான் சொன்னேன்னு போய் சொல்றா. அச்சாணி சுழண்டு அந்த சக்கரம் சுழண்டு வந்து ஒரு இடத்துல நிக்கும் பாரு, இது சுழண்டாதானே உன் பக்கம் வரும். சுழாம காலை உடைச்சிட்டோம்னா சொல்லு. அச்சாணி சுத்துமா? அச்சாணி சுத்துமாடி? ஆ, ஒரு நிமிஷம் இருங்கடா. அந்த நார மூதேவி கிட்ட ஆ, போக மாட்டாங்க. ம், லக்கி அதெல்லாம். ஏய், இப்படி ஒரு நினப்பு இருக்கா உனக்கு? உங்ககிட்ட இதுக்கு மேல ஹரி வருவான்னு நினப்பு இருக்கா? வரவே மாட்டான், வர விடவும் மாட்டோம். சரியா? அச்சா நீ சுத்தி உன் பக்கம் திரும்பி வந்து நிக்குமா? திரும்பி வந்து நிக்கும் போது அச்சாணியோட காலை உடைச்சிருவோம். என்ன பண்ணுவ? ஆ, ஆளை பாரு, நல்லா அனுப்பியிருக்கான்.